நாங்களாமா சொன்னோம்? சரி, RSS ஆதரிக்கிற பாஜக அந்த ஆட்சி நடக்கிற போது அந்த ஆட்சியில மந்திரியா இருந்தது திமுக காரங்களா காங்கிரஸ் காரங்களா?
அப்ப கூட்டணியில இருந்தார். திமுக.
ரைட்டு, அது ரைட்டு, முடிச்சுட்ட. தமிழ்நாட்டில் முதல் முதல் சட்டமன்றத்துக்குள்ள பாஜக காரங்க உங்களுக்கு நல்லா தெரியும்னா ஹெச் ராஜா, இன்னும் 3 பேர் முத முத சட்டமன்றத்துக்குள்ள போறதுக்கு யாருமா காரணம்? காங்கிரஸ் காரணமா திமுக காரணமா? திமுக கூட்டணி சேர்த்து தான் அவங்கள மந்திரியா எம்எல்ஏ உருவாக்குச்சு. எல்லா கட்டத்திலையுமே பிஜேபி காரனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது திமுக, எல்லா கட்டத்திலையுமே அவங்களை எதிர்த்தது காங்கிரஸ். ஆனா காங்கிரஸ்காரன் RSS காரன்னு அந்த திமுக இருந்து ஒரு ஆள் சொன்னான்னா அந்த பைத்தியத்தை போய் உண்மை நீ நினைச்சா நான் என்னமா பண்ண முடியும்? நான் சாதாரண இது அனுபவ ரீதியா இருக்குமா? தலைவர் காமராஜர் என்கிற இமயத்தில் கூட நான் கல்லூரியில படிக்கிற போது மாணவனாக இருந்த காலத்திலேயே எப்ப பார்த்தாலும் அவர்கிட்ட கேள்விதான் கேட்டிருக்கேன். இன்னைக்கெல்லாம் யார்கிட்டயா கேட்டா உடனே அடிச்சு வரட்டுமாங்க, அவர் கூப்பிட்டு விளக்கம் சொல்லுவார். இப்ப நான் ஒரு கருத்து சொன்னா தலைமை சொல்லுச்சான்னு கேட்குறீங்க. தமிழ்நாடு காங்கிரஸ்ல சில பேர் இன்னைக்கு நடக்கிற ஆட்சி காமராஜர் ஆட்சின்னு காங்கிரஸ்காரன் சொல்லியிருக்கானா?
இல்ல.
அவர் எந்த தலைவர் சொன்னாங்க? அவர் மேல நடவடிக்கை ஏதாவது கேட்டீங்களா நீங்க? இன்னொரு தலைவர் மனுநீதி சோழனுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்குன்னு சொன்னாரா? அவர் மீது நடவடிக்கை எடுக்கல அப்படி நீங்க யாராவது கேட்டீங்களா? இது என்னமா நியாயம்? திமுகவுக்கு ஆதரவா பேசுறவங்களாம் நடவடிக்கை எடுக்கக்கூடாது. அந்த விமர்சனம் நியாயத்தை சொன்னா அவன் மேல நடவடிக்கை எடுக்கணும்.
நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா?
பத்திரிக்கை தர்மம் இல்லம்மா, இது தர்மமே இல்லம்மா.
நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா?